முதலில் கடவுள் வாழ்த்து. திருமதி கலாவதி பாஸ்கரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன் ஆதிசக்தி அன்னை தந்தபாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதம் என்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்பவன். அமுதம் என்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குவன். அரணர் குருவாம் உயர் சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன். குழந்தையாக குமரனாக கோவநாடை துறவியாக, குழந்தையாக குமரனாக கோவநாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன், கண்டு கூறுமாய வினைகள் யாவும் வெல்வேன். இந்த குவலயத்திலோர் கலியுகப் பெரு வரதனாம் திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டந்தன் பிணிகள் நீங்கி மகிழ்வேன். நல்ல குமுறல் உள்ள குமுறல் ஓய்ந்தே நல்ல வழி செல்வேன். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் குடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் உயர் நித்திலம் புன்முறுவல் வள்ளிநேசன். இந்த நீள்நிலம் தனில் அன்பு செய்திடும் அடியர் எங்களை காத்து நின்றிடும் நித்திய ஜோதி வடிவ மாம் பிரகாசன். தூரன் நெஞ்சில் நீங்காதென்றும் அங்கு வாசன். தூரன் நெஞ்சில் நீங்காதெங்கும் அங்கு வாசன். தூரன் நெஞ்சில் நீங்காதெங்கும் அங்கு வாசன். நன்றி. அடுத்தது தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இறைவணக்கம் பாடிய கலாவதி அவர்களுக்கு நன்றி. குவிகம் என்ற ஒரு இயக்கமாக மாறியிருக்கும் இலக்கிய குழுமம், அந்த குவிகத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். குவிகம் ஒரு சாதாரணமாக வார வாரம் ஒரு மீட்டிங் அந்த மாதிரி தான் ஆரம்பித்தோம். இலக்கிய கூட்டம் அது இன்று பெரிய விருட்சமாக, ஆல விருட்சமாக வளர்ந்து இலக்கிய கூட்டங்கள், நேர்காணல்கள், பிறகு புத்தக வெளியீடுகள், நாடகங்கள், கேள்விகள், பதில்கள் என பல வகையில் இலக்கியத்தின் எல்லா பிரிவுகளிலும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. உச்சபட்சமாக இலக்கிய பதிப்பகம் குவிகம் பதிப்பகம் இதுவரை 200க்கும் அதிகமான புத்தகங்களை மிக அழகாக பதிப்பித்துக் கொண்டிருக்கிறது. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, பதிப்பகங்கள் இப்போதெல்லாம் புஸ்தகம் பதிப்பிச்சிருக்கவங்களுக்கு தெரியும், போட்டிருக்கவங்களுக்கு தெரியும், ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு புஸ்தகத்தை வந்து நம்ம எழுதி அதை புஸ்தகமாக கொண்டு வரத்துக்குள்ளே பதிப்பகங்களுக்கும் நமக்கும் இருக்கின்ற அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது இப்போல்லாம். அப்படிலாம் இல்லாமல் நம்ம எழுதி கொடுத்து ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டோட ஒரு 10 கட்டுரையோ 20 கட்டுரையோ கதைகளோ குவிகம் கிருபானந்தம் சாருக்கு சொல்லி இது மாதிரி ஒரு புக்கு வேணும் சார் சொன்னால், வித்தின் அ வீக் கையில் உங்களுக்கு 100 காப்பி புக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவிலே அந்த புத்தக பதிப்பு என்பதை அவ்வளவு எளிமையாக ஆக்கியிருக்கிறார்கள். அதற்கு நாம் குவிகம் கிருபானந்தம் அவர்களுக்கும் குவிகம் சுந்தரராஜன் அவர்களுக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஏன்னா புஸ்தகமாக வருதுங்கிறது அவ்வளோ சொந்தம், அது ஒரு பிரசவம் மாதிரி முன்னெல்லாம் கஷ்டம், இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியாது. அந்த குவிகம் பதிப்பகத்தின் சார்பில் இன்று குவிகம் வெளியிட்டுள்ள 5 புத்தகங்களை வெளியிடுவதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம்.
ஒரு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிலும் பார்த்தோன்னா யாராவது ஒரு ஆத்தர் அவருடைய புத்தகத்தை வெளியிடுவார், அல்லது 2 புத்தகங்கள் வெளியிடுவார்கள், அல்லது 2 பேர் மேபி ரெண்டு ஆத்தர் 2 புத்தகம். அதே மாதிரி இது வந்து குவிகம் குழுமத்தை சேர்ந்த அதனுடனே அந்த குழுவிலே இருக்கின்ற 5 பேர்களுடைய புத்தகங்களை வெளியிடுவதற்காக நாம் இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறோம். போன வருஷமும் இல்லை அதுக்கு முந்தைய வருஷமும் இதே மாதிரி தான் செப்டம்பர் 22 அப்பவும் இதே மாதிரி பண்ணால் நான் அப்போ 6 புத்தகம். இந்த தடவை நம்ம சுரேஷ் நம்மளோட சேர்ந்துக்கல, அவர் கொஞ்சம் அவருடைய புத்தகம் வருவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. போன முறை வந்த போல இந்த முறையும் இங்கே குழுமியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். ஒரு ஒரு புத்தகத்தையும் ஒருத்தரே ரிலீஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இலக்கிய உலகத்திலே பிரகாசித்து கொண்டிருக்கின்ற, ஏதோ ஒரு வகையிலே பங்காற்றி கொண்டிருக்கின்ற, ஏதோ ஒரு வகையிலே இலக்கியத்தை வளர்த்து கொண்டிருக்கின்ற, ஏதோ ஒரு வகையிலே இலக்கியத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன முக்கியமான சில விருந்தினர்களை இந்த புத்தகங்களை வெளியிடுவதற்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம். ஃபேஸ்புக்கிலையும் சரி, அமுத சுரபிலையும் சரி, எங்கே எழுதினாலும் ஒரு கட்டுரை என்றால் அது ஒரு முழுமையானதாக இருக்கும். அது யாரை பற்றி இருந்தாலும் சரி, எதை பற்றி இருந்தாலும் சரி, அவ்வளவு அழகாக ஒன்று விடாமல் வரிசையாக எழுதியிருப்பார். மிகச்சிறந்த இலக்கியவாதி. இலக்கியம் பேசுகிறவங்களாம் உருன்னு இருப்பாங்க, ரொம்ப இப்படி சிரிக்கவே மாட்டாங்க. தானும் சிரித்து கொண்டு கேட்போரையும் மகிழ்விக்கின்ற, சிரிக்க வைக்கின்ற, நகைச்சுவையுடன் மிகவும் சீரியஸான விஷயங்கள்லாம் கூட நகைச்சுவையுடன் கூறக்கூடிய Thiruppur Krishnan ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவரோட ஷெட்யூல் எனக்கு தெரியும். காத்தால 8 வரைக்கும் அவர் யாரோடையும் ஃபோனில் கூட பேச மாட்டார், பிஸி. அதுக்கப்புறம் தினமும் ஒரு கூட்டம், காத்தால மத்தியானம் எப்பவும் கூட்டங்கள். அதை தவிர இந்த அமுத சுரபி என்ற புத்தகத்தை அது ஆசிரியராக இருப்பது அவ்வளோ ஈஸியான வேலை. அது அத்தனை வேலை தான் தனி ஒருவராக செய்து கொண்டு இருக்கின்ற Thiruppur Krishnan ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என குவிகம் சார்பில் வரவேற்கிறேன். லேடி ஸ்பெஷல் அப்படிங்கிற பத்திரிகை எல்லாருக்கும் தெரியும். பெண்களுக்காக, பெண்கள் முன்னேற்றத்திற்காக, பெண்களுடைய பிரகாசமான எதிர்காலத்திற்காக தனி ஒரு பெண்ணால் நடத்தப்படுகின்ற ஒரு இதழ் லேடி ஸ்பெஷல். அதனுடைய ஆசிரியர் திருமதி கிரிஜா ராவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் குவிகம் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
எல்லாம் உம்முன்னு இருக்கீங்க. அது அவர் பேர் சொன்ன உடனே இப்போ விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மேடையில் அவர் வந்த உடனே அந்த அரங்கமே குலுங்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நாடகத்துறை வல்லுனர், எல்லோர்ட்டையும் அன்பாக சிரிப்பாக பேசின்னு இருக்கிறவர், எனக்கு மிகவும் மனதுக்கு மிகவும் நெருக்கமானவர் திரு காத்தாடி ராமமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை குழு அவர்களை வருக வருகின்ற வரவேற்கிறேன். சமீபத்தில் பூபாலம் இதழில் இலக்கியப்பீடம் ஆசிரியர் அவர்களை ஒரு நேர்காணல் செய்ய வாய்ப்பு கிடைத்தது எனக்கு. அப்பாவுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அப்பா 8 அடினா ஒரு 16 அடி பாயிறார். அவ்வளவு விஷயம், நிறைய யாருக்குமே தெரியாத விஷயங்கள். பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அரை டிராயர் போட்டுட்டு ஜெயகாந்தன் அவர்கள் வந்து என் கல்யாணத்துக்கு நான் எழுத்தாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, என் கதையை நீங்கள் போட்டால் தான் என்னை ஒத்துப்பாங்க போல் இருக்குன்னு சொல்லி அமுதசுரபியில் அவருடைய முதல் கதை வந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி யாருக்காவது தெரியுமா? இந்த தடவை பூபாலம் வாங்கி படிங்க, அதில் இருக்குது அவர் சொல்கிறார். அந்த மாதிரி விக்ரமன் அவர்கள் எல்லோரையும் மிக மிக பெயர் வாங்கிய பிரபலமான எழுத்தாளர்களின் ஆரம்ப காலத்திலே ஊக்குவித்த திரு விக்ரமன் அவர்கள் அமுதசுரபி ஆசிரியராக இருந்தவர். அவருடைய மகன் இலக்கிய பீடம் ஆசிரியர் திரு கண்ணன் விக்ரமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கவிதைகள் அப்படிங்கும்போது மரபு கவிதைகள், அதுக்கான சில விதிமுறைகள்லாம் இருக்குது. ஸ்கூலில் நம்ம மனப்பாடம் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் மரபு கவிதைகள்லாம் மறந்துட்டோம், புது கவிதைகளுக்கு மாறிட்டோம். புது கவிதைகளுக்கு அப்புறம் அந்த சின்ன கவிதைகளை வந்து இப்போ ஹைக்கூ வரைக்கும் வந்திருக்கோம் நம்ம. அந்த மரபு கவிதைகள் மிகச் சிறப்பாக எழுதக்கூடியவர், மிக நல்ல மனிதர், குவிகம் குழுமத்தின் முக்கியமான ஒரு அங்கத்தை, எல்லா மீட்டிங்க்கும் வருவார், எல்லா மீட்டிங்லையும் கவிதைகள் பேசுவார், பூபாலத்தில் கூட எழுதி கொண்டிருக்கிறார், கதைகள் எழுதுவார், முக்கியமாக கவிதைகள். அவருடைய கவிதைகள் ஆன்மீக கவிதைகள் மிகச்சிறப்பாக இருக்கும். கவிஞர் மீ விஸ்வநாதன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். புஸ்தகம் நம்மெல்லாம் வெளியிட போகிறோம், அது வாங்கிறதுக்கு வேணும் இல்லையா? அதற்கும் நாம் ஒரு பிரபலங்களை அழைத்திருக்கிறோம். யதார்த்தா அப்படின்னு ஒரு நாடக குழுவின் இயக்குனர், வடக்கு வாசல் என்ற ஒரு பத்திரிகையை நடத்தியவர், சிறந்த எழுத்தாளர். இப்போ கூட ரீசெண்டாக கூட ஒரு கதை நம்ம பூபாலத்தில் போட்டிருக்கோம். டெல்லியிலே இருந்தவர் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறார். கிருஷ்ணகிரி, சாரி கிருஷ்ணகிரி பக்கத்தில் தானே, சரி. திரு பெண்ணேசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை குவிகத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
காத்தால் எழுந்தோன்னே வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான குரலில் ஒரு கதை சொல்லும் ஒரு குரலை கேட்காதவர்களே இந்த குடும்பத்தில் இருக்க முடியாது. நம்ப மாட்டேங்க, கிட்டத்தட்ட 2000க்கும் 2005 கரெக்டாக சொல்லணும், 2005 கதைகள் புத்தகங்களை பற்றி பேசியிருக்கிற, ஏன்னா நம்மளாம் படிக்கிறோம், அவங்க வந்து அந்த கதைகளை சொல்லி இருக்கிறார்கள், கதை சொல்லி. அதில் என்ன பெரிய விஷயம்னா ஒரு 700-800 கதைகள் அவங்க ரெக்கார்ட் பண்ணி அதை லைப்ரரிக்கெலாம் கொடுத்துருக்காங்க, பள்ளிக்கூட நூலகங்கள்லாம் கொடுத்து குழந்தைகள்லாம் கேட்கணும், கதை வாசிக்கும் பழக்கம் வர வேணும்னு செய்கின்ற திருமதி ரம்யா வாசுதேவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை குவிகத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம். BSNL ஓய்வு பெற்றவர், எழுத்தாளர், இங்கே வந்து குவிகத்துக்கு எல்லா உதவியும் செய்து கொண்டிருக்கிறவர். பட் எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், ஒரு சிறந்த இலக்கிய விமர்சகர். ஒரு 1000 பக்கம் இருக்கிற ஒரு புஸ்தகத்தை கொடுத்தா அது ஒரு மணி நேரத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக விமர்சனம் பண்ணி பேசக்கூடியவர் திரு ராஜாமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். விருட்சம் சார்பாக இசைக்குழு, இசை புதிது, கதை புதிது அப்படின்னு நிறைய புதிது புதிதாக வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் இருந்தாலே முடியாது, அவ்வளோ பேர். ஒரு நாளைக்கு 800 பேர், 700 பேர், 700 மெசேஜ் வரும். ஆனால் அத்தனை குரூப்லேயும் ஒருத்தர் இருக்காருன்னா அத்தனை குரூப்லேயும் அத்தனை பேருக்கும் பதில் சொல்வார். அப்படின்னா இசை குரூப்பில் பாடுவார், கதை குரூப்பில் கதை எழுதுவார், அந்த மாதிரி எல்லாத்துலேயும் பங்கேற்றிருக்கார். அதை தவிர அவருக்கு ப்ரைவேட்டாக நிறைய கூட்டங்கள் உண்டு, அங்கெல்லாம் கூட அவருக்கு மிக சிறந்த மனிதர். குவிகம் மின்னிதழ் வந்தவுடன் முதலில் நான் படிப்பது கடைசி பக்கத்தை அப்படின்னு சொல்வார். அப்படிப்பட்ட திரு நாகேந்திர பாரதி அவர்களை குவிகம் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கிறேன். படிக்கிற வழக்கம் விட்டு போச்சு நம்மளாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு மேலே 70 வருடங்களுக்கு அதான் நீங்கள் இருக்கீங்கன்னு பார்த்தேன், 70 வருடங்களுக்கு மேலாக ஒரு நூலகத்தை நடத்தி கொள்வது அப்படிங்கிறது அவ்வளோ சின்ன விஷயம் இல்லை. அங்கே போனால் அந்த காலத்து புஸ்தகங்கள்லாம் கூட இன்றைக்கி கூட அழகாக வச்சு ஒரு லைப்ரரி நடத்துகிறாங்க. மகாத்மா காந்தி நூலகம் அப்படிங்கிறது சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோயிலில் இருக்குது. அது ஒரு பழைய கட்டடத்துலேருந்து மழையில் நனைஞ்சிட்டு புஸ்தகம்லாம் வீணாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்த வாங்கி அதில் ஒரு நல்ல ஒரு கட்டிடத்தை கட்டி ஒரு அழகான நூலகமாக இப்போ அமைத்து அதை பார்த்து கொண்டிருக்கும் திரு நித்யானந்தம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நித்யானந்தத்தை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்மளாம் கோயிலுக்கு போகிறோம், கோயிலில் போனால் சாமி பார்ப்போம், குருக்களுக்கு என்ன பிரசாதம் பார்க்கலாம். அவர் கோயிலுக்கு போனால் இந்த கோயிலில் எந்த பறவை எந்த மிருகம் முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோயிலும் எந்த மிருகமோ அல்லது பறவையோ இணைந்திருக்கிறது என்பதை பற்றி ஆராய்ந்து பல தகவல்களை திரட்டி கட்டுரைகளாக எழுதுபவர். அது நம்ம லேடிஸ் ஸ்பெஷலில் மாதம் மாதம் வந்து கொண்டிருக்கிறது. மிகச்சிறந்த எழுத்தாளர்.
இதை தவிர இந்த மாலையில் சில முக்கியமான முகங்கள் என் கண்ணுக்கு தெரிகின்றன. எல்லோரையும் சொல்ல முடியலன்னா கூட முக்கியமான RV Rajan அவர்களை உங்களுக்கு வருக வருக என்று சொல்லி மகிழ்ச்சி. ஏன்னா அவர் கோயம்புத்தூர்லேருந்து இந்த ஃபங்க்ஷன் ஒட்டி வந்திருக்கார். அவர் தென்காசி கணேசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய ரகுநாதன் ஜெயராமன் வந்திருக்கிறார்கள். திருப்பூர் சார் எப்பவும் அவருக்கு மனதுக்கு நெருக்கமான எழுத்தாளர் திரு ரகுநாதன் ஜெயராமன். விருட்சம் அழகிய சிங்கர் இப்போ தான் மெதுவாக வந்திருக்கார். அவர் வந்து இன்னும் ஒரு 15-20 நாளைக்கு அவர் பிடிக்கவே முடியாது. நாளிலேருந்து புக் எக்ஸிபிஷன், அவர் புக் எக்ஸிபிஷன் தான் இருப்பார். ஸோ திரு விருட்சம் அழகிய சிங்கர்கள் சந்திரமொழி வந்திருக்கிறார்கள். பிறகு பேனா நண்பர்கள் அவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். இங்கு இந்திரநிலையன் சுரேஷ், வாசிப்போம் தமிழ் வளர்ப்போம் குழுவின் நிர்வாகத்தர் திரு மந்திரமூர்த்தி அவர்கள், கல்கி ஆசிரியராக இருந்து எங்களுடைய குவிகத்தையோ விருட்சத்தையோ கூட சேர்த்துக்கிறேன் பாஸ்கரையோ விட்டு கொடுக்காத திரு ரமணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் குவிகம் சார்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நேரம் இருக்காது. இது ஒரு ஃபார்மேட்டில் இந்த புக்கை ரிலீஸ் பண்ண ஒரு ஒரு புஸ்தகம் ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ 5 புஸ்தகம் 1 ஹவருக்குள்ளே எப்படியாவது முடிக்க ட்ரை பண்ணுறோம். 5 15 75 அதில் கணக்கு சொல்கிறாங்க. பார்க்கலாம், சீக்கிரம் முடிக்க பார்க்குறோம், முடித்து விடுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். அதற்கு முன்னாடி இறைவணக்கம் பாடிய கலாவதி பாஸ்கரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். உஷா ஹரிஹரன் அவர்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போது புத்தக வெளியீடுக்கு செல்கிறோம். முதல் புத்தகமாக நாங்கள் வெளியிடப் போகும் புத்தகம் கேட்கும் செவிக்கு எங்கும் இசை என்னும் கவிதை புத்தகம். இது நம்முடைய மதுவந்தி அவர்கள் எழுதிய கவிதை புத்தகம். இது அவருடைய மூன்றாவது தொகுப்பு. ஆளுக்கொரு வானம், திரும்பி வந்தால் உனது போன்ற 2 கவிதை தொகுப்புகளை முன்னமே நாம் குவிகம் மூலம் வெளியிட்டிருக்கிறோம். இது மூன்றாவது கவிதை தொகுப்பு. மதுவந்தி அவர்கள் தில்லி வாசி, இந்த புஸ்தகம் வெளியீடுக்காக வந்திருக்கார். ஜன்னல் இலக்கிய இதழில் ரம்யன் என்ற பெயரில் முதலில் எழுத ஆரம்பித்தார். பின்பு மதுவந்தி என்ற பெயரில் இன்று வரை எழுத்து பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மூன்றாவது கவிதை தொகுப்பு. அதை தவிர பன்னீர்செல்வம் துவக்கிய யதார்த்தா நாடக குழுவிலும் அவர் இருந்திருக்கிறார்.
மிகச்சிறந்த மனிதர். உங்களுக்கு யாருக்காவது வந்து ஏதாவது உங்களோட படைப்புகள் அதை பற்றியாக பேசணும்னா அவர்கிட்ட தான் பேசணும். அப்படி பாராட்டுவார். அதாவது நீங்கள் வந்து அவரை மாதிரி ஒரு மனசு விட்டு எல்லாத்தையும் பாராட்டுற ஒரு மனது எல்லாருக்கும் வரணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ஏன்னா அவ்வளோ சிறப்பாக பாராட்டு என்பது அவர் உடம்புடைய வந்திருக்கு, ரத்தத்திலேயே கலந்திருக்கிறது. அவருடைய புத்தகத்தை வெளியிடுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு அமுதசுரபி ஆசிரியரும் சிறந்த இலக்கியவாதியுமான ஐயா Thiruppur Krishnan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முதல் பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு திரு பெண்ணேஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். புத்தகத்தை வெளியிட்டு எங்களை பெருமைப்படுத்திய திரு திருப்பூர் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இப்போது திரு பெண்ணேசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மிக்க நன்றி. இப்போது ஐயா Thiruppur Krishnan அவர்களை இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு அழைக்கிறேன்.